ஈரோடு மாவட்டம் கூரபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட மூலக்கரை பகுதியில் இயங்கி வரும் மிஸ்டர் கோல்ட் ஆயில் நிறுவனத்திலிருந்து வெளியேறும் கழிவுநீரில் அதிக அளவிலான விஷவாயு, திடக்கழிவு மற்றும் நீர்க்கழிவுகள் கலப்பதால் மக்களுக்கு பெருமளவில் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பெரும்பள்ளம் ஓடையில் செல்லும் நீரில் கலப்பதால் அப்பகுதியில் உள்ள ஆழ்துளாய் கிணறு, விவசாய மற்றும் குடிநீருக்கு பயன்படுத்தும் கிணறுகளில் தண்ணீர் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் உள்ளது. இதனால் சுமார் 50க்கும் மேற்பட்ட அருகிலுள்ள ஊர்களில் நிலத்தடி நீர் விவசாயத்துக்கு கூட பயன்படுத்த முடியாத நிலையில் பாதிப்படைந்துள்ளதால் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அரசு நடவடிக்கை எடுத்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என ஊர் பொதுமக்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் மனு மீது குறை தீர்க்கும் நாளான 11-3-2024 அன்று ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்தில் மனு வழங்கினர்.
ஈரோடு மாவட்டம் கூரபாளையம் கிராமத்துலேருந்து, கூரபாளையம் பஞ்சாயத்து மூலக்கரை கிராமத்துலேருந்து வந்திருக்கிறேங்க. சன்ராஜ் ஆயில் மில் வந்து நாங்கள் நிறுத்தப்ப மனு கொடுக்குறக்காக வந்திருக்கிறோங்க. நிரந்தரமாக வந்து எங்களுக்கு சன்ராஜ் ஆயில் மில் வேண்டாம், அந்த இடத்துல வந்து நிறுத்தணும்.
24ஆம் தேதி வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க வெளியிடுற புகையினால வந்து கழிவு நீர்னால காற்று, நிலம் எல்லாம் மாசுபடுதுன்னு சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். பொல்யூஷன் போர்ட்லேருந்து டிசம்பர் 24ஆம் தேதி வந்து இபி டிஸ்கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து அவங்க கோர்ட்டில் போயிட்டு ரிட் மனு தாக்கல் பண்ணி ஒரு மாதத்துக்கு ரன் பண்ணுற மாதிரி இப்போ ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த ஆலை வந்து நிரந்தரமாக மூட சொல்லி கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். அவங்க வந்து கன்சென்ட் ஆர்டர் ஆயில் மில்லில் வந்து வாங்கினது எல்லாமே வந்து இல்லீகலாக பண்ணி தான் வந்து வாங்கியிருக்கிறாங்க. எப்படின்னா வந்து 1 கிலோமீட்டரு சுற்றளவில் வந்து பள்ளிக்கூடமோ இல்லை விவசாய நிலமோ நீர்நிலையோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸுங்க. ஆனால் வந்து ஒரு 40 மீட்ரு தொலைவிலேயே வந்து பெரும்பள்ளம் ஓடை, சுற்றிலுமே விவசாய நிலம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 80 மீட்டரில் வந்து ஸ்கூல் ரன் ஆகிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து அவங்க வந்து இல்லீகலாக வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்க. அதனால் வந்து நாங்கள் இந்த ஆலை வந்து எங்கள் ஊருக்கு வேண்டாம், நிரந்தரமாக மூட சொல்லி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டு நாங்கள் வந்திருக்கிறோங்க.
பேருமா?
என் பேர் சோபனா, மூலக்கரை கிராமம்.
ஆலையினால என்ன பிரச்சனை வருது?
பொல்யூஷன், காற்று மாசுபடுதுங்க.
பொல்யூஷன், காற்று மாசு ஏற்பட்டிருக்கு.
தண்ணி பூரா கெட்டு போச்சுங்க. தண்ணி எதுவுமே குடிக்கிற அளவுக்கு இல்லை. ஆடு மாடு குடிக்கிற கூட தண்ணி இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருக்குது.
தோல் வியாதி, மூச்சு திணறல்.
ஆமாங்க, அலர்ஜி, தோல் அலர்ஜி அதிகமாக வருதுங்க.
அலர்ஜி எல்லாத்துக்கும் அதிகமாக.
அப்புறம் கிட்டத்தட்ட 20 வருஷமாக இருக்குங்க.
எத்தனை வருஷமாக இருக்குது?
அப்படி வந்து இவங்க நாங்கள் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலைன்னா வந்து
நாங்கள் அந்த எலெக்ஷனை புறக்கணிக்கிற, ரேஷன் கார்டு எல்லாமே திருப்பி கொடுத்துட்றோம்.
புறக்கணிக்கலான்ட்டு இருக்கிறோம். ரேஷன் கார்டு கொடுத்து நாங்கள் வந்து ஒரு அகதிகளாக இருந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு இந்த ஆயில் மில்னால பிரச்சனை இருக்குது.
அதிகாரிகள் யாரும் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.